எல்லோரும் வீடியோ கண்டிப்பாக கடைசி வரைக்கும் பாருங்கள். ஏன்னா இது வரைக்கும் நீங்கள் திருக்குறளை பற்றி படிக்காத தகவல்கள் எல்லாமே கொடுத்துருக்கேன். அதனால் லாஸ்ட் வரைக்குமே ஃபுல் டீட்டெயில்ஸுமே பாருங்கள். ஹலோ எவ்ரிவான், எல்லோரும் படிச்சுட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம இப்போ வந்து யூனிட் சிக்ஸில் இலக்கியம் தமிழறிஞரும் தமிழ் தொண்டும் டாப்பிக்கில் மற்றது எல்லாமே முடிச்சிட்டோம். சரிங்களா? திருக்குறள் தொடர்பான செய்திகள் மட்டும்தான் இருக்குது. அதனால் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இங்கே திருக்குறள் தொடர்பான செய்திகள் ப்ளஸ் இருபது அதிகாரங்கள் கொடுத்துருக்காங்களா? திருக்குறள் தொடர்பாக செய்திகள் நான் கலெக்ட் பண்ணி வச்சுருக்க ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது கொஷின்ஸ் இருக்கும். இதை ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். சரிங்களா? அடுத்தது இருபது அதிகாரங்களில் ஒவ்வொரு அதிகாரமாக நான் போடுறேன். அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக ப்ளேலிஸ்ட்டாக க்ரியேட் பண்ணி எல்லாத்தையும் ஒன்றா போட்டுறேன். ஓகேங்களா? ஏன்னா திருக்குறளில் ஒவ்வொரு வார்த்தையும் ரொம்ப முக்கியம். எப்படி வேணால் ட்விஸ்ட் பண்ணி கேட்பாங்க. அதனால் நம்ம ஒவ்வொரு அதிகாரமாக தெளிவாக படிச்சுக்கலாம் மீனிங்கோட. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வேறு ஏதாவது படிக்கும் போது எங்கேயாவது ஒரு திருக்குறள் அந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா அப்பயே ஒரு தடவை படித்து பார்த்துருங்க. சரிங்களா? இதில் நான் கலெக்ட் பண்ண டீட்டெயில்ஸ் சொல்கிறேன். அதுக்கப்புறம் இருபது அதிகாரங்களையும் பார்த்துடலாம். அதை தாண்டி நம்ம சொல்லியிருந்தாலும் ஸ்கூல் புக் ஒன்று, syllabus வைஸ் டாபிக் ஒன்று ரிவிஷன் பண்ணலாம் அப்படிங்கிறத அதை நம்ம வந்து இப்போவே ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். சரிங்களா? இப்போது அடுத்தடுத்த வீடியோஸில் நான் கொடுக்க ஆரம்பிச்சிடுறேன். ஏன்னா நமக்கு டைம் ரொம்ப கம்மியாக இருக்குங்கிறனால நம்ம ரிவிஷன் பண்ணிகிட்டே தான் படிக்கணும் அப்படின்னு தெரிஞ்சிருச்சு. நம்ம மற்ற குறள்லாம் வந்துட்டு ஒரு சில புக் குறளும் வந்துட்டு புக் வைஸ் பார்க்கும்போது படிச்சுக்கலாம். இப்போ இந்த டீட்டெயில்ஸ் பார்ப்போமா? ஃபஸ்ட்டு வந்து நம்ம திருக்குறளோட பேசிக் பார்த்துடலாம். சரிங்களா? எத்தனை திருக்குறள் இருக்குது? ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது திருக்குறள் இருக்குது. அதில் நூற்றி முப்பத்தி மூணு அதிகாரம், ஒன்பது இயல்கள் இருக்குது. சரிங்களா? அதை வந்து நம்ம மூணாக பிரிச்சிருப்பாங்களா? அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால் அல்லது காமத்துப்பால், இது ரெண்டு மூணே தான். அதனால் இந்த மூணாக மூணாக பிரிச்சிருப்பாங்க. அதில் என்னென்ன இயல்கள் இருக்குது அப்படின்னா பாயிரவியல், இல்லறவியல், துறவறவியல், ஊழியல். இதுனாலும் அறத்துப்பாலில் வரும். பொருட்பாலில் அரசியல், அமைச்சியல், ஒழிபியல் இது மூணும் வரும். இன்பத்துப்பாலில் களவியலும் கற்பியலும் வரும். சரிங்க? ஒவ்வொரு இயல்லையும் எத்தனை அதிகாரம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெளிவாக தெரிஞ்சு வச்சுருக்கணும். ஏன்னா எந்த கொஷின் வேணாலும் திருக்குறள்லேருந்து கேட்கலாம். ஓகேங்களா? அறத்துப்பால் பாயிரவியலில் நாலு இருக்குது, இல்லறவியலில் இருபது அதிகாரங்கள் இருக்குது, துறவறவியலில் பதிமூணு அதிகாரங்கள் இருக்குது, ஊழியலில் ஒன்று. ஸோ முப்பத்தி எட்டு அதிகாரங்கள் அறத்துப்பாலில் இருக்குது. பொருட்பாலில் அரசியல் இருபத்தி அஞ்சு, அமைச்சியலில் முப்பத்தி ரெண்டு, ஒழிபியலில் பதிமூணு. இதுதான் அதிக அதிகாரங்களை கொண்டது எது? அமைச்சியல். குறைந்த அதிகாரங்களை கொண்டது ஊழியல். சரிங்களா? இதுவும் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். இன்பத்துப்பாலில் களவியலில் ஏழு, கற்பியலில் பதினெட்டு, மொத்தம் இருபத்தி அஞ்சு. சரிங்களா? அறத்துப்பால் முப்பத்தி எட்டு, பொருட்பால் எழுபது, இன்பத்துப்பால் இருபத்தி அஞ்சு. பொருட்பாலில் இருக்க அதிகாரங்கள் தான் அதிகம். அதில் எதில் அதிகம் அப்படின்னா அமைச்சியலில் தான் அதிகம். சரிங்களா? குறைந்தது ஊழியல், அது எதில் இருக்குது? அறத்துப்பாலில் இருக்குது, அந்த இயலில் இருக்குது. ஓகேங்களா? இப்போ பேசிக் கான்செப்ட் ஓவர். ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறள், நூற்றி முப்பத்தி மூணு அதிகாரங்கள் இருக்குது. நம்ம மூணாக பிரிச்சிருப்பாங்க, ஒன்பது இயல், அதை வந்து மூணாக பிரிச்சிருப்பாங்க, அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால். சரிங்களா? அதில் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டோம். இப்போ கொஷின்ஸ் பார்க்கலாம். தமிழர்களின் வேதம் என்றழைக்கப்படும் நூல் திருக்குறள். திருக்குறளின் முதல் பெயர் என்ன? முப்பால். திருக்குறள் முதன் முதலில் அச்சிடப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி பன்னிரெண்டு. திருக்குறள் மூலத்தை முதன் முதலில் அச்சிட்டவர் யார்? மலையத்துவான் தஞ்சை ஞானப்பிரகாசர். ஓகேங்களா? மலையத்துவான் மட்டும் கூட கொஷின்ஸில் கொடுக்க வாய்ப்பு இருக்குது, அதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. திருக்குறளுக்கு முதன் முதலில் உரை எழுதியவர் யார்? மணக்குடவர். சரிங்களா? திருக்குறளுக்கு சிறந்த உரை எழுதியவர் யாருன்னா பரிமேலழகர். இவர் வந்து ஃபஸ்ட்டாக எழுதியிருப்பார், பரிமேலழகர் லாஸ்ட்டாக தான் எழுதியிருப்பார். ஆனால் அவர் தான் சிறந்த உரை எழுதியிருப்பார். சரிங்களா? இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தே என பாடியவர் பாரதிதாசன். இந்த நிலத்தில் முப்பாலுக்கு வந்து இணை எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லியிருப்பார் பாரதிதாசன்.
அடுத்தது அணு துளைக்காத கிரம்லின் மாளிகையில் வைத்து திருக்குறளை பாதுகாக்கும் நாடு எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. உருசிய நாடு, ரஷ்ய நாடு. ஓகேங்களா? திருக்குறளில் இடம்பெறும் ஒரே பழம் நெருஞ்சி பழம். என்ன பழம்? நெருஞ்சி பழம். திருக்குறளை முதன் முதலில் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யார்? ஜியு போப் தான். எந்த ஆண்டு மொழிபெயர்த்து வெளியிட்டிருப்பார்னா ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஆறில் வெளியிட்டிருப்பார். நம்ம இது ஜியு போப் படிக்கும் போது படிச்சிருந்தோம். அதே போல் ஜியு போப் வந்து நாலடியார் பாடலையும் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருப்பார். நான்மணி கடிகை பாடலில் ஒன்றாவதும் நூறாவது பாடலையும் மொழிபெயர்த்திருப்பார். டாபிக் படிக்கும்போது இன்னும் கொஞ்சம் சேர்த்து படிச்சுக்கிறதும் நல்லது தான். அதோட அது ரிலேட்டடாக இருக்கும்போது திருக்குறளுக்கு எந்த எண்ணிற்கும் பெரிதும் தொடர்புடையது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஏழாவது நம்பர். அடுத்தது திருவள்ளுவ மாலையில் திருக்குறளை புகழ்ந்து பாடியுள்ள புலவர்களின் எத்தனை பேர் அப்படின்னு இருக்காங்க. ஐம்பத்தி மூணு பேர். சரிங்களா? வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு என பாடியவர் பாரதியார். அடையெடுத்த ஆகுபெயர் என்ற இலக்கண குறிப்பிற்கு பொருத்தமான நூல் திருக்குறள். உத்தரவேதம் என்று அழைக்கப்படும் நூலும் திருக்குறள் தான். அடுத்தது உலகினில் நாகரிகம் முற்றும் அழிந்துவிட்டாலும் திருக்குறளும் கம்பன் காவியமும் இருந்தால் போதும், மீண்டும் அதனை புதுப்பித்து விடலாம் என்று கூறியவர் கால்டுவெல். சரிங்களா? இதே மாதிரி இன்னொரு கூற்று வந்து விஸ்வநாதம் அவங்க சொல்லியிருப்பாங்க. இந்த கூற்றுக்கும் அந்த கூற்றுக்கும் டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? திருக்குறளில் இடம்பெற்றுள்ள இரண்டு மரங்கள் யாவை? பனை, மூங்கில். அதே மாதிரி பழம் என்ன படித்தோம்? நெருஞ்சி பழம் படித்தோம். அடுத்தது வீரமாமுனிவர் திருக்குறளை எந்த மொழியில் மொழிபெயர்த்தார்? லத்தீன் மொழியில் மொழிபெயர்த்திருப்பார். அறத்துப்பாலையும் பொருட்பாலையும் மட்டும்தான் மொழிபெயர்த்திருப்பார். திருக்குறளில் ஏழு என்னும் இன்னும் பெயர் எத்தனை குறட்பாவில் இடம்பெற்றுள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. எட்டு. திருக்குறளுக்கும் எந்த எண்ணிற்கும் ரொம்ப தொடர்பு இருக்குது அப்படின்னு கேட்டாங்கன்னா ஏழாவது நம்பரு. அந்த ஏழுங்கிற நம்பர் எத்தனை தடவை இடம்பெற்றிருக்கு அப்படின்னா எட்டு தடவை இடம்பெற்றிருக்கு. ஓகேங்களா? அடுத்தது இது வந்து நம்ம பார்த்தது தான். சரிங்களா? எத்தனை அறத்துப்பால் எத்தனை அதிகாரம் இருக்குது? முப்பத்தி எட்டு அதிகாரங்களை, அதிக அதிகாரங்களை கொண்டது எது? அமைச்சியல் முப்பத்தி ரெண்டு. குறைந்த அதிகாரங்களை கொண்டது ஊழியல் ஒன்றே ஒன்று தான் வச்சுருக்கும். அடுத்தது வள்ளுவனை பெற்றதால் பெற்றதே புகழ் வையகமே அப்படின்னு பாடினவர் பாரதிதாசன். வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு அப்படின்னு பாடினது பாரதியார். சரிங்களா? அணுவை துளைத்தேல் கடலை புகட்டி குறுகத் தரித்த குறள் என திருக்குறளை புகழ்ந்தவர் யார்? ஔவையார். சரிங்களா? இது ஔவையார் டாப்பிக்கும் நம்ம படிச்சுக்கணும், இங்கேயும் படிச்சுக்கணும். திருக்குறளின் பெருமையை உணர்த்தும் நூல் திருவள்ளுவ மாலை. இதை எழுதியவர் யார் வந்து ஐம்பத்தி மூணு புலவர்கள் எழுதியிருப்பாங்க. ஆனால் மெயினாக வந்து எழுதினவங்க யாருன்னு கேட்டால் கபிலரை சொல்லுவாங்க. சரிங்களா? பொருட்பாலின் இயல்கள் அரசியல், அமைச்சியல், ஒழிபியல். அடுத்தது திருக்குறளின் அறத்துப்பால் அது பார்த்துட்டோம் நம்ம. பாயிரவியல், இளவியல், ஊழியல், இன்பத்துப்பால், களவியல், கற்பியல். ஒப்புரவு என்பதன் பொருள் ஊருக்கு உதவுதல். சரிங்களா? இது ப்ரீவியஸ் இயரில் கேட்டிருக்காங்க, ஊருக்கு உதவுதல். ஜியு போப் திருக்குறளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து வெளியிட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஆறு. தமிழ் மாதின் இனிய உயர்நிலை என்று பாராட்டப்பெறும் நூல் திருக்குறள். இங்கிலாந்தில் மகாராணி விக்டோ விக்டோரியா காலையில் கண் விழித்ததும் முதலில் படிப்பது திருக்குறள். இது ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் தான். வீடியோ எண்டு வரைக்குமே பாருங்கள். ஏன்னா வந்துட்டு திருக்குறளை பாராட்டின ஒரு சில அறிஞர்களுமே இருப்பாங்க, அவங்களாம் நமக்கு புதுசாக இருக்கும். அதை வந்துட்டு நீங்கள் லாஸ்ட் வரைக்கும் பார்த்தா தான் உங்களுக்கு புரியும். சரிங்களா? அடுத்தது திருக்குறளை பயன்படுத்தப்படாத திருக்குறளில் பயன்படுத்தப்படாத ஒரே எழுத்து ஔ. சரிங்களா? திருக்குறளில் அதிகம் பயன்படுத்தப்பட்ட ஒரே எழுத்து நீ, ஆயிரத்தி எழுநூற்றி அஞ்சு முறை பயன்படுத்தியிருக்காங்க. சரிங்களா? அதே மாதிரி நீ தீரா இடும்பை தருவது ஆறாமை ஐயப்படுதல்.
அடுத்தது மாதானுபங்கி என அழைக்கப்படுபவர் திருவள்ளுவர். திண்ணியர் என்பதன் பொருள் மன உறுதி உடையவர். திருக்குறளில் இருமுறை வரும் ஒரே அதிகாரம் குறிப்பறிதல். அடுத்தது திருக்குறளில் இடம்பெறும் ஒரே விதை குன்றிமணி. ஒரே பழம் நெருஞ்சி பழம், மணி வந் விதை வந்து குன்றிமணி, மரம் பனை மூங்கில். அடுத்தது யாமறிந்த புலவர்களிலே கம்பனைப் போல் வள்ளுவனைப் போல் இளங்கோவடிகள் போல் பூமிதனில் யாங்கனுமே பிறந்ததில்லை, உண்மை வெறும் புகழ்ச்சி இல்லை என புகழ்ந்தவர் யாரு? பாரதியார். அடுத்தது திரு அப்படிங்கிற சொல்லோட பொருள் என்ன அப்படின்னா செல்வம், சிறப்பு, அழகு, மேன்மை, தெய்வத்தன்மை. இது ப்ரீவியஸ் இயரில் கேட்டிருக்காங்க. ஸோ நல்லா பார்த்துக்கோங்க. செல்வம், சிறப்பு, அழகு, மேன்மை, தெய்வத்தன்மை. சரிங்களா? திருக்குறள் எத்தனை மொழிகளில் வெளிவந்துள்ளது? முப்பத்தி ரெண்டு. இது வந்து இப்போ முப்பத்தி ரெண்டு. நம்ம வந்து லாஸ்ட்டாக எக்ஸாம் போகிறதுக்கு முன்னாடி என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கலாம். ஓகேங்களா? உடைமை எத்தனை அதிகாரம்? பத்து அதிகாரம். திருவள்ளுவரோட ஆண்டு கிமு முப்பத்தி ஒன்று. அதோட அந்த முப்பத்தி ஒன்னோட நம்ம கரண்ட்டில் என்ன வருஷம் இருக்கோ அதை ஆட் பண்ணோம் அப்படின்னா திருவள்ளுவர் ஆண்டு நம்ம இப்போ கேட்டாங்க அப்படின்னா அதை நம்ம ஆட் பண்ணி சொல்லிக்கலாம். அடுத்தது மொழிகளில் எந்தெந்த மொழிகளில் மொழிபெயர்த்திருக்காங்க யார் அப்படின்னு பார்த்துருவோமா? கெண்டஸ்லே, வாவேசு ஐயர் இவங்க ரெண்டு பேருமே ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருக்காங்க. பூர்ணலிங்கம், ராஜாஜி இவங்களும் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருக்காங்க. ஏரியல் அவங்க ஃப்ரெஞ்சு மொழியில் மொழிபெயர்த்திருக்காங்க. பிடி ஜெயின் வந்து இந்தி மொழியில் மொழிபெயர்த்திருக்காரு. இதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். சரிங்களா? பொய்ப்பால பொய்ப்பால போயினும் பொய்ப்பல்லாத மெய்ப்பாய் விளங்கினவை முப்பாலின் அப்படின்னு சொல்லிட்டு திருக்குறளை பாராட்டினவர் வந்து தேனிக்குடி கீரனார். ஓகேங்களா? இந்த மாதிரி கொஷின்ஸ்லாம் கேட்பாங்களான்னு நினச்சிடாதீங்க, கண்டிப்பாக கேட்பாங்க. ஒன்றை பொருளின் வேறென்பர் வேறெனின் அன்றே என்பர் ஆறு சமயத்தார் நன்றே என எப்பாளரும் இயபவை வள்ளுவனார் முப்பால் பொழிந்த மொழி அப்படின்னு திருக்குறளை பாராட்டினவர் கல்லாடர். என்றும் புலராதியனார் நாட் செல்கினும் நின்றலர்ந்து தேன் பிளிற்றும் நிர்மயதாங் குன்றாத அப்படின்னு பாராட்டினவர் இறையனார். புத்தகம் நூறு புரட்டி களைப்புற்று சித்தம் கலங்கி திகைத்து பார்த்தேன் வித்தகன் அப்படின்னு சொல்லிட்டு கவிமணி சொல்லியிருக்காரு. சரிங்களா? இது இன்னும் ஒரு நாலு லைனாக சொல்லியிருப்பார் அவர். இன்னும் யார் யார் என்ன சொன்னாங்க அப்படிங்கிறதும், இன்னும் மொழிபெயர்த்திருப்பாங்களா வேறு மொழி, அது யார் யார் பண்ணாங்க அப்படிங்கிறதையும் அடுத்த பார்ட்டில் பார்த்துக்கலாம். சரிங்களா? ஒரே வீடியோவாக பார்க்காம நம்ம அடுத்தடுத்த பார்ட்டில் இந்த வீடியோவை பார்த்துக்கலாம். சரிங்களா? திருக்குறள் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதனால தான் தனித்தனியாக பார்த்தாலும் தெளிவாக பார்க்கணும்.